அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். அஸ்வெசும பயனாளர்களுக்கான மிக மிக முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை நாங்க எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அந்த சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னால என்னுடைய யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஸ்க்ரீன்ல என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை நாங்க பதிவிட்டிருக்கிறோம், Rj Rameez Report. இந்த யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எதிர்வரும் நாட்கள்லையும் இது போன்ற அஸ்வெசும கொடுப்பனவு, ஏனைய அரசாங்க கொடுப்பனவுகள், அதே போல உடனுக்குடனான செய்திகள், தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம். அவற்றை கேட்டு நீங்கள் பயன் பெறக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத ஞாபகப்படுத்தி கொண்டு அந்த சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் எப்போது வங்கி கணக்குல வரவுல வைக்கப்படும், எப்போது அந்த பணத்தை நாங்கள் மீள பெறலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விரல் விட்டு எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க நாட்களை. அந்த வகையில இந்த கொடுப்பனவுகள் பெரும்பாலும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி அளவில் அவர் அவர்களுடைய வங்கி கணக்குகள்ல வரவு வைக்கப்படும். அதற்கு பிறகு வருகின்ற ஒரு சில தினங்களில் நீங்கள் இந்த பணத்தை வந்து வங்கி கணக்குகளிலிருந்து மீள பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தான் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு காணொலியிலும் சொல்லியிருந்தோம். நம்ப தகுந்த வட்டாரங்களில் இருந்து எங்களுக்கு தகவல்கள் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. இந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அதே போல எதிர்வரும் நாட்கள்ல வங்கி கணக்குகள்ல வரவு வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனடியாக நாங்கள் உங்களுக்கு செய்திகளை தர தயாராக இருக்கிறோம். சரி, இதை விட ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி தான் நாங்க இப்போ உங்களுக்கு தரப்போறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் திகதியோடு யாருக்கெல்லாம் அஸ்வெசும கொடுப்பனவுகளை இடைநிறுத்துறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருந்ததோ அல்லது இதற்கு மேல் நீடிக்காமல் இருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்ததோ அவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் வரைக்கும், இன்னும் பெரும்பாலானவர்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் இந்த கொடுப்பனவுகளை தொடர்ந்தும் வழங்குறதுக்கு அல்லது நீடிக்கிறதுக்கு வந்து நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானிச்சிருக்கிறது. இது சம்பந்தமான விடயங்கள் இன்று அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை அறிவிக்கும் கூட்டத்தின் போதும் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான ஒரு உத்தியோகபூர்வ அறிக்கை ஒன்று, ஒரு கடிதம் ஒன்று எங்களுடைய கையில் இருக்கிறது. அதையும் நாங்கள் ஸ்கிரீன்ல வந்து உங்களுடைய பார்வைக்காக நாங்கள் பதிவிடுறோம், அதையும் பார்த்துக் கொள்ளுங்க. அந்த வகையில வந்து மிகவும் பலவீனமானதாக கருதப்பட்ட அல்லது கருத்து கணிப்பின் போது அல்லது ஆய்வுகளின் போது மிகவும் பலவீனமான அல்லது பலவீனம் அடையக்கூடியதாக பொருளாதார ரீதியில் பலவீனம் அடையக்கூடியதாக கருதப்பட்ட குடும்பங்கள் இனங்காணப்பட்ட நபர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மாதாந்தம் ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த கொடுப்பனவுகளை வழங்க நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானிச்சிருக்குது. ஜனவரி மாதத்திலும் கிடைக்கும், ஜூன் மாதத்திலும் கிடைக்கும். இந்த இரண்டு மாதங்களும் உள்ளடங்கலாக தான் வந்து இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படவிருக்கின்றன. இவ்வாறு இனங்காணப்பட்ட கிட்டத்தட்ட நான்கு லட்சத்து எண்பதாயிரம் குடும்பங்களை சேர்ந்த தனிநபர்கள் அல்லது குடும்பங்களுக்கு வந்து இந்த நன்மைகள் சென்றடையவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல வறிய குடும்பங்களாக இனங்காணப்பட்டு ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் குடும்பங்களுக்கு மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாய் வீதம் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படவிருக்கிறது. இதில் ஜனவரி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாத கொடுப்பனவுகளும் உள்ளடங்கும் அப்படின்றது மிக முக்கியமான சந்தோஷமான ஒரு விஷயம். அதே போல மிக மிக வறிய குடும்பங்களாக இனங்காணப்பட்ட நான்கு லட்சத்து எண்பதாயிரம் குடும்பங்களை சேர்ந்து தனிநபர்கள் அல்லது குடும்பங்களுக்கு வந்து மாதாந்தம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாய் வீதம் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இறுதி வரைக்கும் இந்த கொடுப்பனவுகளை வழங்க நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானிச்சிருக்கிறது. இதுல மிக முக்கியமாக நாங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது, குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டு நபர்களை கொண்ட குடும்பங்கள் அல்லது ஒரு தனிநபரை கொண்ட ஒரு குடும்பம் அல்லது ஒரு தனி நபருக்கு வந்து இவ்வாறு அறிவிக்கப்பட்ட தொகையில் பாதிதான் கொடுப்பனவு வழங்கப்படும் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல ஏனைய மூன்று பேருக்கு மேற்பட்ட அல்லது இரண்டு பேருக்கு மேற்பட்ட குடும்பங்களிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அல்லது மேல் பரிசீலனைகள் செய்யப்பட்டு இந்த கொடுப்பனவுகளில் சிறிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்ற அந்த விதிமுறைகளுக்கு அமைவாக தான் இந்த கொடுப்பனவுகளை வழங்க நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானித்திருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் பெரும்பாலானவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும், இன்னும் பெரும்பாலானவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இறுதி வரைக்கும் இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இப்போது கிடைத்திருக்கிறது. அந்த நல்ல செய்தியை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இது போல இன்னும் நிறைய தகவல்களை செய்திகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோ ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம்.